இந்த krishna jayanthi நாள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு கடவுள். கிருஷ்ணர் அப்படின்னாலே மனதில் சந்தோஷம், அந்த இடமே இயற்கை, பறவைகள், விலங்குகள்னு ஒரு சொர்க்க பூமியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிருஷ்ணரை உருவகப்படுத்தி தான் நம்மளுடைய மனம் பார்க்கும். இப்போ இந்த krishna jayanthi வந்து யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள்னால, இந்த குழந்தைங்க ரொம்ப குறும்பு பண்ணுது, ரொம்ப கோபப்படுறாங்க, அந்த மாதிரி குழந்தைகள்னால ஒரு வருத்தம், ஒரு வேதனை, வலிகள் இருக்கிறவங்க, குழந்தை எப்படி வளர்த்துறதுன்னு ஒரு தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த krishna jayanthi வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. எந்த விதமான வழக்குகள், பிரச்சனைகள் தீர்க்க முடியாதது எதுவாக இருந்தாலும். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. பொதுவாக நம்முடைய பதிவுகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு tamil மாதத்தில் வருகின்ற முக்கியமான நாட்களை, அந்த பூஜைகளாகட்டும் விழாக்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பரிகாரமாகத்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பரிகாரத்துக்குன்னு தனியாக போய் கஷ்டப்படாமல் அலையாமல் நம்மளுடைய தினசரி வாழ்வியல் முறையையே பரிகாரமாக கொடுக்கின்ற ஒரு முறை தான் நம்முடையது. இப்போ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆடி மாதத்தில் வருகின்ற முக்கியமான நாட்கள், அதை எப்படி பரிகாரமாக மாற்றுறது, எப்படி அதன் மூலமாக பலனடைகிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் krishna jayanthi, krishna jayanthi விழாவினுடைய சிறப்புகள், அதை எப்படி பரிகாரமாக நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வருடம் krishna jayanthi வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆடி முப்பத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை அன்று வருதுங்க. பொதுவாக உங்களுக்கு krishna jayanthi அப்படின்னாலே தெரியும், குழந்தை இல்லாதவங்க கிருஷ்ண வழிபாடு செய்வாங்க அன்னைக்கு. வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்கிறவங்க அந்த குழந்தைங்கள கண்ணனாகவும் ராதையாகவும் பாவிச்சு அவங்களுக்கு அந்த அலங்காரங்களெல்லாம் பண்ணி அந்த இனிப்புகள், அந்த சீடை, முறுக்கு, இந்த மாதிரி பக்ஷணங்கள் எல்லாம் வைத்து அன்றைக்கு அந்த குழந்தைங்களையெல்லாம் வந்துட்டு கூட வச்சு அவங்களுக்கு அந்த கிருஷ்ண பாதம் வைத்து பூஜைகள் முடித்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் தானம் கொடுப்பாங்க. இது நம்ம வழக்கமாக வருடா வருடம் நடக்கின்ற விஷயங்கள் தான். இப்போ இது எப்படி பரிகாரமாக மாறுது அப்படின்னா, இந்த krishna jayanthi நாள் அப்படிங்கிறது கிருஷ்ணர் எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு கடவுள் கிருஷ்ணர். அப்படின்னாலே மனதுல சந்தோஷம், அந்த இடமே இயற்கை, பறவைகள், விலங்குகள்னு ஒரு சொர்க்க பூமியா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிருஷ்ணரை உருவகப்படுத்தி தான் நம்மளுடைய மனம் பார்க்கும். மனதை மயங்க வைக்கக்கூடிய ஒரு அவதாரம் கிருஷ்ணாவதாரம். இப்போ இந்த krishna jayanthi வந்து யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான், குழந்தை பாக்கியம் தாமதப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க krishna jayanthi வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகார முறை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள்னால, இந்த குழந்தைங்க ரொம்ப குறும்பு பண்ணுது, ரொம்ப கோபப்படுறாங்க, அந்த மாதிரி குழந்தைகள்னால ஒரு வருத்தம், ஒரு வேதனை, வலிகள் இருக்கிறவங்க, குழந்தை எப்படி வளர்த்துறதுன்னு ஒரு தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த krishna jayanthi வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. மூன்றாவது, யாருக்கெல்லாம் வழக்குகள் இருக்கோ, இந்த வழக்குகள்னால கேஸ் பிரச்சனைனால ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, என்னோட சைடில் எல்லாமே உண்மை, நான் உண்மையா நியாயமாக தான் இருக்கேன், ஆனால் இந்த ஒரு வழக்கை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு, இந்த வழக்கில் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இந்த krishna jayanthi வழிபாடு பண்ணலாம். புதுசாக இருக்குல்லங்க? ஆமாம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணரனுடைய அந்த ஒரு அவதார கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் எல்லா விதமான விஷயங்களுமே கிருஷ்ணருக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு அந்த இட பிரச்சனை வருது, அனைத்து விதமான உறவு சிக்கல்கள் வருது, எல்லாத்துலேயுமே கண் கட்டி போக முடியாமல் நிற்கிற இடத்துல வாய்ப்புகள், பாதைகள் எல்லாத்தையும் உரு உருவாக்கி கொடுத்து அவரும் கூடவே வந்து அந்த வெற்றி கனியை பறிச்சு கொடுத்தது தான் கிருஷ்ணர். அதே போல இந்த கிருஷ்ணனுடைய ஒரு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிகள்ல ஜாதக கட்டத்துல ரிஷபம். இந்த ரிஷபம் கிருஷ்ணரினுடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் ஒரு கண்ணனாக, அனைவராலும் ரசிக்கப்படக்கூடியவனாக, ஒரு நல்ல காதலனாக, கணவனாக பார்க்கப்படுற ஒன்று அந்த ரிஷபத்தில். அதே சமயத்தில் மிகச்சிறந்த சூத்திரதாரி, ரகசியங்களை உள்வைத்திருப்பவர், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் யார் பிரிஞ்சு போனாலும் உடனிருந்து காக்கின்ற ஒருத்தராக இருந்தது விருச்சிகத்தினுடைய அம்சமாக, எல்லாத்தையும் மாற்றக்கூடிய திறன் கொண்டவராக, இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை அழகாக ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு சொன்னவர் கிருஷ்ணர் விருச்சிகத்தின் தன்மையில். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான வழக்குகள், பிரச்சனைகள் தீர்க்க முடியாதது எதுவாக இருந்தாலும் இந்த கிருஷ்ண வழிபாடு அதற்கான வாய்ப்புகளை, அதை சரி செய்வதற்குண்டான எல்லா வாய்ப்புகளையும் வழிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கிருஷ்ணரை தான் நம்ம வந்து வழிபட போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அடிப்படையில் யாரெல்லாம் பஞ்சமி திதியில், அஷ்டமி திதியில், நவமி, தசமி திதிகளில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களும் எட்டாம் பாவம் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களும் இந்த krishna jayanthi வழிபாடு செய்யணும். இதில் இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளாகட்டும், தடைகளாகட்டும், தாமதங்களாகட்டும், துரோகங்களாகட்டும் அனைத்தையும் உடைத்து அந்த வெற்றியை கனியை எட்டக்கூடிய அத்தனை வழிகளையும் உருவாக்கி கொடுக்கிறது இந்த கிருஷ்ண வழிபாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்தியானது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு போயிட்டுருக்கோம். மனசுல வந்து ஒரு விதமான இறுக்கமாக இருக்கு, ஒரு கடினமாக உழைக்கிறேன், எனக்கு வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்கிறதுக்கு எனக்கு தெரியலை, என்னுடைய வேலைகளையெல்லாம் எனக்கு ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணிக்க தெரியலை, எனக்கு ஒரு இனம் புரியாத மனோபயம் இருக்குது, என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்த ஒரு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுறேன் ஆனால் அதை செயல்படுத்த முடியலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த krishna jayanthi வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ ஒரு krishna jayanthi வழிபாடுங்கிறது சாதாரணமாக நம்ம வந்து பார்க்குறோம், ஆனால் இதற்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன பண்ணலாம்? இப்போ வீட்டில் நமக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு கண்ணன் ராதா வேஷம் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை முறைகள் செய்வோம் இல்லையா? சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து முத நாளே வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, பச்சை கற்பூரம் போட்டு வீட்டை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு சரிங்களா, அந்த பூஜை அறையை ஃபுல்லாக சுத்தம் செய்து அதுக்கு பிறகு கிருஷ்ணருடைய ஒரு சின்ன சிலையோ அல்லது கிருஷ்ணருடைய ஒரு ஃபோட்டோவோ அதை வீட்டில் அந்த பூஜை அறையில் வச்சு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சீடை, முறுக்கு, இனிப்புகள் இந்த மாதிரியான பலகாரங்களை ஃபுல்லாக வச்சு நம்ம வீட்டில் குழந்தைங்கள் இருந்தால், இல்லை நம்ம வீட்டில் குழந்தைங்க இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு இந்த அலங்காரத்தை செய்து பச்சரிசி மாவில் அந்த குழந்தைங்களுடைய பாதங்களை வைத்து அந்த வீட்டில் வாசல் படியிலேருந்து பூஜை அறை வரைக்கும் அழகாக அந்த பாதங்களை வச்சு கிருஷ்ணருடைய பாடல்கள் பாடல்களை பாடி அந்த வழிபாட்டை முடிச்சுட்டு அந்த நிவேதனமாய் வைத்த பக்ஷணங்களை எல்லாம் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்து கோவில்களுக்கு அன்னைக்கு போயிட்டு கோயில்களுக்கு நிறைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு நிறைவாக சந்தோஷமாக நமக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்குங்க, அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இன்றைய நா அன்றைய நாளில் இந்த பூஜைகளை செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் உடைப்பதோடு இல்லாமல் அந்த ஒரு நிறைவான சந்தோஷமான திருப்தியான ஒரு நாளாக அந்த நாள் உங்களுக்கு கொடுக்கும். செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.